Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 52வது வசனம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். எவ்வளவு ஒரு அருமையான வாக்குத்தத்தம் நிறைந்த விசுவாசம் நிறைந்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை எதை குறிக்கிறது தெரியுமா? அவர் சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய வருகையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை வார்த்தை மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். நம்ம எல்லாருமே அவருடைய வருகையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் அதுதான். அவர் சீக்கிரம் வரப்போகிறார். உலகத்தினுடைய சூழ்நிலை அதை நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. உலகத்தினுடைய காரியங்கள் அதை வலியுறுத்துகிறது. நம்முடைய இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அந்த ரகசிய வருகையிலே அந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுதில்லை. எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது நமக்கு பிரியமானவர்கள், இயேசுவை அறிந்தவர்கள், இயேசுவுக்குள்ளாய் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இந்த நாளில் இந்த வார்த்தையின் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய, நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ வேண்டும். கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும். இன்னும் நம்முடைய குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையோ அவங்களுக்கு இயேசுவை குறித்து அறிவிக்க வேண்டும். நம்முடைய பட்டணத்தில் இயேசுவை குறித்து அறிவிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் இயேசுவை அறியாதவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய இயேசு வரப்போகிறார். நம்முடைய கண்ணீர் யாவையும் துடைக்கும்படியாக, நம்முடைய கவலைகளை எல்லாம் நிரந்தரமாய் போக்கும்படியாக, அந்த வருகையில் நாமும் அவரோடு கூட செல்லும்படிக்காக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். சபையே, நாம் ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அஜாக்கிரதை உள்ளவர்களாய் அல்ல, சோர்ந்து போகிறவர்களாய் அல்ல. பாருங்களேன், உலகத்தில் பெரிய பெரிய தலைவர்கள் வருவதற்கு அந்த இடத்தை ஆயத்தமாக்குறார்கள், ரோடை ஆயத்தமாக்குகிறார்கள், பாதைகளை செவைப்படுத்துகிறார்கள், பல வண்ண தோரணங்களை அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அதைவிட முக்கியம் என்ன தெரியுமா? நம்முடைய ராஜாதி ராஜா சீக்கிரமாய் அவர் வரப்போகிறார். அவர் வரப்போகிற நாளை விசுவாசத்தோடு நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நாம் நேசித்தவர்கள் இப்ப நம்ம மத்தியில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் வரும் பொழுது, கர்த்தர் இயேசு வரும் பொழுது அவர்கள் முதலாவது உயிர் தெழுந்திருப்பார்கள். பின்பு நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். இந்த வாழ்க்கையில் நாம் கிறிஸ்துவுக்குள்ள வாழணுங்க.
அநேக பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். ஏசப்பா பற்றி சொல்லணும். நம்முடைய வாழ்வு அவருக்கு பிரியமுள்ள வாழ்வாக இருக்கும் பொழுது அந்த வருகையில் அவரை சந்திக்கும்படியான கிருபைகளை கர்த்தர் நமக்கும் குடும்பத்திற்கு தர வல்லவர். இந்த வார்த்தையில் நம்ம ஒவ்வொரு நாளும் பலனுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய வருகைக்காக நாங்கள் எப்பொழுது ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.